நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு, பட்டதாரி ஆசிரியர் தேர்வு எழுதி அரசு பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு. ஸோ இந்த பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு பயிற்சி பெற்று தேர்வு எழுதி தேர்வு முடிவு மற்றும் பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவலாக நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது வந்து பார்த்திங்கன்னா, ஏற்கனவே நம்ம பல வீடியோக்களில் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நாள்தோறும் கொடுக்கக்கூடிய அப்டேட்லேயுமே சொல்லக்கூடிய தகவல் இந்த UGTRB பேப்பர் டூ இதற்கு காலி பணியிடங்களினுடைய எண்ணிக்கை அதிகரிப்பு தொடர்பான தகவல்கள் நாள்தோறுமே கிடைக்கக்கூடிய தகவல்களை உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினச்சிரோம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம், தெரியப்படுத்திகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பணியிடங்களை அதிகரிப்பதற்கான வழிமுறையாக நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களும் உங்களுடைய கருத்துக்களை அதே மாதிரி உங்களுடைய கோரிக்கைகளை வந்து பார்த்திங்கன்னா அதிகாரிகளுக்கு தெரிவிக்கக்கூடிய வழிமுறைகளையும் நம்ம நினச்சிரோம் முன்னெடுத்து கொண்டுட்டு போனோம். ஸோ அதில் ஒரு பிரிவாக வந்து இந்த காலி பணியிடங்களை நிரப்பக்கோடி கோரி வந்து பார்த்திங்கன்னா என்ன செஞ்சுருக்காங்க, கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன செஞ்சாங்க, போராட்டம் நடத்தியதாக செய்தியானது கிடைக்கப்பட்டுள்ளது. ஸோ இதில் மெயினாக நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய தகவல் என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, தமிழகம் முழுவதும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஸோ இந்த ஆண்டினுடைய நிலவரப்படி கணக்கெடுத்து பார்க்கும்போது ஆசிரியர்களுடைய காலி பணியிடம் பட்டதாரி ஆசிரியர்னு எடுத்துக்கிட்டாலே இருபத்தி ஐந்தாயிரத்தி முப்பத்தி மூன்று காலி பணியிடங்களானது இருக்குது. ஆனால் தற்பொழுது நமக்கு நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்கக்கூடியதுன்னு பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருநூற்று இருபத்தி இரண்டு. ஸோ அதற்கு பிறகு இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்ணூறுக்கு மேற்பட்ட காலி பணியிடம்னு நினைக்கிறேன். ஸோ அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதற்கு பிறகுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்களுடைய மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு, அதிர்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பட்டதாரி ஆசிரியர்களுக்குன்னு எந்த ஒரு தேர்வுமே சரி, அதே மாதிரி ஆசிரியர்களை நியமிக்கக்கூடிய வழிமுறைகளும் சரி இல்லைங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது ஆசிரியர்கள் மத்தியில் பெரிய கொந்தளிப்பாக மாறியுள்ளது. நியமன தேர்வு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்கப்பட்ட பிறகு நிறைய ஆசிரியர்கள் தங்களை வந்து பார்த்திங்கன்னா மேம்படுத்தி கொண்டு இந்த தேர்விற்காக வந்து நிறைய கஷ்டப்பட்டு இளைநிலை பட்டதாரி ஆசிரியராக பணியாற்ற வேண்டும் என்று எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா தங்களை வந்து அப்கிரேட் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் காலி பணியிடங்களினுடைய எண்ணிக்கை மிக மிக குறைவாக இருக்கிறதுன்னு சொல்லி திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகமானது வந்து பார்த்திங்கன்னா பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்வு எழுதியவர்கள் தங்களுடைய போராட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா அலுவலகத்தை வந்து பார்த்திங்கன்னா முற்றுகையிடுவதற்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன செஞ்சாங்க, ஆசிரியர்கள் ஒன்று கூடி முற்றுகையிட்டிருக்கின்ற தேர்தல் நடத்தை விதிமுறைகளானது அமலில் இருப்பதால் என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய கோரிக்கை மனுவானது வந்து பார்த்திங்கன்னா அந்த மனு போடக்கூடிய பெட்டியில் போட்டுவிட்டு சென்றதாகவும் தகவலானது கிடைக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த சூழ்நிலையில் ஒவ்வொரு ஆசிரியர்களுமே அவங்கவுங்க தங்களுக்கான அணுகுமுறையை வந்து பார்த்திங்கன்னா அரசுக்கு இணைச்சிறாங்க, வெளியிடுறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் தெரிவிக்கக்கூடிய தகவலானது வந்து பார்த்திங்கன்னா தகவல் அறியக்கூடிய உரிமை சட்டத்தின்படி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பாடத்திற்கு ஆயிரத்தி நானூற்று நாற்பத்தி ஏழு காலி பணியிடம். அதே மாதிரி ஆங்கில பாடம்னு எடுத்துக்கிற பொழுது எழுநூற்று ஐம்பத்தி மூன்று, கணித பாடத்திற்கு ஐநூற்று எழுபத்தி ஏழு, அறிவியல் பாடத்திற்கு ஆயிரத்தி அறநூற்று எண்பது, சமூக அறிவியல் பாடத்திற்கு ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி மூன்றுன்னு காலி பணியிடங்கள் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஆணையும் வழங்கப்படவில்லை. அதே மாதிரி அறிவிப்பு கொடுத்து தேர்வுலாம் முடிஞ்சிருச்சு, நோட்டிஃபிகேஷன் கொடுத்த போது இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் தான் இருக்குது. இந்த பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும். அப்படி அதிகரிக்கிற பட்சத்தில் தான் இந்த தேர்வு எழுதியிருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய வாழ்வாதாரமானது சீர் செய்யப்படும் சொல்லி அவர்கள் தங்களுடைய கோரிக்கையில் தெரிவித்ததாக செய்திகளும் என்ன செய்து கிடைக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த தேர்விற்கு தயாராகி காத்து கொண்டு பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இது மகிழ்ச்சிகரமான செய்தி. ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தங்களுக்கான அணுகுமுறையை ஸோ நான் ஏற்கனவே உங்களுக்கு நம்ம தகவல் சொல்லியிருந்தோம், உங்களுடைய கடிதங்கள் மூலமாக விண்ணப்பங்கள் மூலமாக முயற்சி எடுங்கன்னு சொல்லி நம்ம தகவல் கொடுத்து அதையும் நம்ம நினைச்சிரோம் கைட் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கோம். அந்த சூழ்நிலையில் இதே மாதிரியான செய்திகள் என்பது தேர்வு எழுதி பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு சற்று ஆறுதல் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி. ஸோ இதை குறித்த முழுமையான அறிவிப்பு அரசிடமிருந்து என்ன வருங்கிற செய்தியானது நமது குழுவில் கிடைக்கிற பட்சத்தில் நம்ம உங்களுக்கு பதிவு செய்வோம். பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.